ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் one of the biggest mall தான் வந்திருக்காங்க. EA mall. என் பின்னாடி தெரியுதா? ExpressAvenue Mall. So சென்னையில் one of the biggest mall தான் EA mall. அங்கே தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ என் மூலியமாக நீங்கள் இந்த மாலை சுற்றி பாருங்க. நான் இந்த மாலை ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாலில் தான் தளபதி நடித்த பீஸ்ட் படம் எடுத்திருப்பாங்க. இந்த மாலில் இந்த மால் மாதிரி EA mall மாதிரி செட் போட்டு அழகாக எடுத்திருப்பாங்க. மால் ஹைஜாக் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது இந்த ExpressAvenue Mall தான் நம்ம தளபதி நடித்த பீஸ்ட் படம். ஸோ அந்த மால் தான் நான் இப்போ வந்திருக்கேன். நீங்கள் ஏன் மூலியமாக இந்த மாலை சுற்றி பாருங்கள். நான் ஆன் டைம் vlogல போடுற எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்குற மாலை சுற்றி பார்ப்போம்.
EA mall வெளியில செம்மையா சூப்பரா இருக்கு. நான் உள்ள போயிட்டு ஃபுல் மால் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்ப்போம்.
அங்கே பாருங்கள் மால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் மால் இந்த சென்னையில். சூப்பராக இருக்குது இந்த மால். நான் அப்படியே சுற்றி காட்டுறேன். இங்கே தான் PVR Cinemas இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே தான் PVR Cinemas தெரியுதா? இங்கே தான் இருக்குது. நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் EA mall explore பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த இஎம்எல் அங்கே பாருங்க, பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் இருக்குது. லெவி சொல்லி ட்ரெஸ் ஷாப் இருக்குது, பிராண்டட் ஷாப் ஆக்சுவலாக இது. அடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து யூஎஸ் போல பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் ஆக்சுவலாக இது. ஸோ நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம். இந்த மாலில் இங்கே வச்சிருக்காங்க. இந்த மால் நிறைய ட்ரெஸ் ஷாப் இருக்கும், பிராண்டட் தான் இங்கே இருக்கும் மேக்ஸிமம். யுனைடெட் கலர்ஸ்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ட்ரெஸ் ஷாப் இங்கே வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்து இன்னொரு கடை இருக்குது, ஃபார் எவர் நியூ சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ரெஸ் ஷாப் வச்சிருக்காங்க. நீங்கள் யாராச்சும் மாலில் போய் பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் போய் ட்ரெஸ்ஸில் வாங்கிருக்கீங்களா? அப்படி வாங்கினீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. என்னைய மாதிரி யாராச்சும் மால் எதுவும் வாங்கலாம் மாட்டேன், ஜஸ்ட் சுற்றி மட்டும் பார்த்துட்டு வரவன்றவங்க இந்த வீடியோ லைக் பண்ணுங்க பார்ப்போம். அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் INC.5 சொல்லிட்டு லேடிஸ் ஹேண்ட்பேக் ஷாப் வச்சிருக்காங்க.
இங்கே மெட்ரோ ஷாப் இருக்குது. எல்லா பிராண்டட் ஷாப் தான் இங்கே வச்சுருப்பாங்க. லூயிஸ் ஃபிலிப்பே எல்லா பிராண்ட் ஷாப்பும் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸஸ் ஷாப் இங்கே பாருங்கள், ஆலன் சோலி. ஸோ எல்லாமே வந்து பிராண்ட் ஷாப் எல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Jimson, Arrow brand, Titan World watch. So எல்லா பிராண்ட் ஷாப்பும் லைனாக வச்சுருக்காங்க. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பிராண்டட் ஷாப்பில் மாலில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, கண்டெய்னர் பிஸ்னஸ். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க, என்னென்ன தெளிவாக நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற பிஸ்னஸ் வந்து ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் வந்து லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் இருக்கு, அழகாக நீங்கள் பண்ணலாங்க ஒரு கண்டெய்னர் வச்சு. ஸோ நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்னால் நீங்கள் வந்து ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி வந்து ஒரு பொட்டிங் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் ஃபேன்சி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் ஒரு பில்டிங் வாடகை கட்டணும், அப்புறம் கரண்ட் பில் கட்டணும். அந்த வாடகை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏகப்பட்ட ரேட் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து ரொம்ப காசு அதிகம். இப்போலாம் ஒரு காம்பேக்டாக ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு போர்ட்டபிள் எங்கே வேணால் கொண்டு போகலாம். அந்த கண்டெய்னர்லேயே வந்து இப்போலாம் நீங்கள் ரோட் சைடில் நிறைய பார்த்துருப்பீங்க, மெயின் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, அழகாக கண்டெய்னர்லேயே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா வந்து நிறைய ஸ்மால் ஸ்மால் பிஸ்னஸ் தான் அந்த கண்டெய்னர் வச்சு அழகாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ சொல்ல வரேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆரம்பிச்சிருக்கிற கண்டெய்னர் வச்சே வந்து அதே மாதிரி வந்து கண்டெய்னர் அழகாக நீங்கள் வீடு செட்டப்பே நீங்கள் பண்ணலாம். ஒரு ஹோம் செட்டப் வந்து கண்டெய்னர் நீங்கள் பண்ணலாம். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து செட்டப் பண்ணி அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு தனி காசு, எல்லாம் தனி காசாகும். ஒரு லேண்ட் மேலே வீடு கட்டுறதுக்கு தனி காசு ஆகும், 15-20 லேக்ஸ் ஆகும். ஸோ ஒரு business large scale business start பண்ண ஆசைப்படுறீங்க, ஸோ நீங்கள் ஒரு வில்லா கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் வந்து ஒரு ரெசார்ட் கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, ஸோ அந்த ரெசார்ட் வீடெல்லாம் வந்து அந்த பில்டிங் கட்டுறது ஏகப்பட்ட செலவாகுங்க. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் அழகாக நீங்கள் கண்டெய்னர் வச்சு அழகாக நீங்கள் வந்து ஒரு செட்டப் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் கண்டெய்னர் வச்சு அது உள்ளே வந்து ஒரு ஹோம் செட்டப், ஒரு வில்லா செட்டப், ஒரு ரெசார்ட் செட்டப் அழகாக கொண்டு வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் அழகாக நீங்கள் பண்ணலாம். ஒரு காம்பேக்டாகவும் இருக்கும், போர்ட்டபிளாக அழகாக நீங்கள் கொண்டு போய் நீங்கள் ரெசார்ட்டோ வில்லாவோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாம், ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணலாங்க.
அதே மாதிரி இந்த கண்டெய்னர் வச்சு நீங்கள் அழகாக வந்து ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த கண்டெய்னர் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது புதுசாக வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. சரி, நான் இப்போ கண்டெய்னர் வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நான் சொல்லிட்டேன். அந்த கண்டெய்னர் ரேட் எவ்வளோ தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா இப்போ வீடியோ பாருங்க. அந்த வீடியோவில் அவர் எப்படிலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லி கண்டெய்னர் வச்சு அழகாக சொல்லுவார். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் ஆரம்பிச்சிருக்கால, அவருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோலேயே லாஸ்ட்டாக வரும். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க கண்டெய்னர் வச்சு அழகாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு லைஃப் ரன் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டெய்னர் பிஸ்னஸோடைய நேம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா 4 ரூட்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இங்க கண்டெய்னர்ஸ் பார்க்க வந்திருக்கோம். இந்த கண்டெய்னர்ஸ் எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? ஒரு காஃபி ஷாப்பா மாத்திக்கலாம், ஒரு ஆஃபீஸ் ரூமா மாத்திக்கலாம். நம்ம வந்து இதை வந்து எங்க வேணா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ஈஸியா. இதுல என்ன பெனிஃபிட்னா, நம்ம அப்ஃப்ரண்டா பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட செலவை கம்மி பண்ணும். இதுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கு. It's like gold. நம்மளுக்கு நாள் ஆக ஆக இதோட ரேட்டு கூட்டிட்டு தான் இருக்க போகுது. இதோட உறுதித்தன்மையை பத்தி நம்ம கவலைப்படவே வேண்டாம். இதே மாதிரி எங்ககிட்ட இன்னொரு மாடல் இருக்கு, போர்ட்டபுள் கண்டெய்னர் யூனிட்ஸ். இதோட பெனிஃபிட் என்னன்னா, நம்ம ஈஸியா எங்க வேணா எடுத்துக்கொண்டு போய் அசம்பிள் பண்ணிக்கலாம். நமக்கு பெரிய பெரிய ட்ராலிஸ், ட்ரக்ஸ் எல்லாம் தேவையில்லை. சின்ன ஒரு குட்டியான இருந்தா போதும். இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம ஈஸியா அசம்பிள் பண்ணிக்கலாம். இதை கொண்டு வந்திருக்க மெயின் ரீசனே, நம்ம ஒண்ணு பண்ணணும்னு ஆரம்பிச்சோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இடம், கட்டடம் இதுதான் தேவைப்படுது. அப்படிங்கிற போது இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு இதை நம்ம செயல்பட்டோம்னா நம்மளுக்கு ஆகக்கூடிய முதலீட்டுல நம்ம இதை கம்மி பண்ணி நம்ம பிசினஸ் டெவலப் பண்ணலாம். உங்களுக்கு வேற எதுவும் தகவல் தெரியணும்னா எப்ப வேணாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம்.
நான் இப்போ இந்த மாலில் செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கேன். என்னென்ன ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோமா? வாங்க பார்ப்போம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து வேன் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு உமன்ஸ் ஷாப் ஒன்று இருக்குது, பிராண்டட் ஷாப். அப்படியே பக்கத்தில் வந்து உமன்ஸ்க்கான நிறைய பிராண்டட் ஷாப் வச்சிருக்க செகண்ட் ஃப்ளோரில். ஆப்போசிட்டில் பாருங்கள், கிராஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செப்பல் இருக்குது, பிராண்டட் எக்ஸ்ட்ரா. இது ரேட் அதிகம் இந்த பிராண்டில் நீங்கள் வாங்கினா, கிராக்ஸில் வாங்கினா அந்த ஷாப்பிங் இருக்குது. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே காட்டன் வேர்ல்ட் சொல்லிட்டு இங்கே பிராண்டட் ட்ரெஸ் ஷாப் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஹெல்த் அண்ட் க்ளோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து காஸ்மெட்டிக்ஸ், க்ரீம்ஸ் சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த பிராண்டட் ஷாப்பிங் இருக்குது. நீங்கள் யாராச்சும் ஹெல்த் அண்ட் க்ளோ ஷாப்பில் வந்து காஸ்மெட்டிக்ஸ், ஃப்ராக்ரன்ஸ், க்ரீம்ஸ் எதாச்சும் வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்கிட்டீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பக்கத்தில் வந்து சின்ன சின்ன ஜுவல்லரி ஷாப்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் American Tourist branded bag shop இருக்குது.
So United Colours, Biba. So இதோ இங்கே ஒரு மேக்ஸ் ஷோரூம் இருக்குது. இங்கே பாருங்கள், பூமா பிராண்ட் ஷாப்பிங் வச்சுருக்காங்க. பூமா ஷோரூம் இருக்குது.
ஸ்கெச்சர்ஸ். ஸோ இங்கே நான் ஷூ வாங்கியிருக்கேன். ஸ்கெச்சர்ஸ்லாம் நல்லாயிருக்கும் பிராண்டு. ஸோ அந்த ஷூ இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஃபுல்லாக ஷூ பிராண்டட் ஷாப்லாம் பாருங்கள். ஃபிட் ஃப்ளாப்பு, நைக்கு, வுட்லேண்ட் சொல்லிட்டு நிறைய ஷாப்பிங் வச்சுருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். உங்களுக்கு ஆக்சஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து செப்பல் ஷூஸ்லாம் வாங்கணும்னா பிராண்டட்டில் நீங்கள் அப்படியே நீங்கள் ரேட் அதிகமாக தான் இருக்கும், பட் நல்லா உழைக்கும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் பார்த்து. நான் இப்போது தேர்ட் ஃப்ளோர் போகிறேன். இந்த மாலில் மேலே போயிட்டு என்னென்ன ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இந்த மாலில் ஃபன் சிட்டின்னு சொல்லியிருக்கு. சின்ன பசங்க நீங்கள் ஃபேமிலியோட வந்தால் நீங்கள் செம என்ஜாய் பண்ணலாம், ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி ஃபன் சிட்டி வந்து எல்லா மாலையும் இருக்குங்க. எல்லா மாலையும் வந்து ரேட் வச்சுருப்பாங்க. ஸோ பெர் பர்சனுக்கு வந்து 1000 ருபீஸ் 2000 ருபீஸ் வரைக்கும் இருக்கும். நீங்கள் சின்ன பசங்க கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே ஃபேமிலியோட போய் அழகாக நீங்கள் விளையாடலாம். நீங்கள் அப்படி காசு கட்டலன்னா ஜஸ்ட் உள்ள போய் சுற்றி மட்டும் பார்த்துட்டு வரலாம். பட் விளையாடணுன்னா நீங்கள் காசு கட்டி தான் விளையாடணும். நீங்கள் 1000லேருந்து 2000 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபன் சிட்டியில் ஃபுல்லாக சின்ன பசங்க விளையாட கேம் தான் வச்சுருப்பாங்க அதிகமாகவே. அங்கே பாருங்க, பஞ்சிங் கேம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ரொம்ப நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. டோரிமான்லாம் வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. அங்கே பாருங்க, நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷூட்டிங் கேம்லாம் வச்சுருக்காங்க. சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க இந்த கேம்லாம் பார்த்தா. அங்கே பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச கார் அங்கே இருக்கு, கார் டேஷிங் கேம். பட் அங்கே பாருங்க, கார் வந்து ஓவல் ஷேப்ல அப்படியே சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இது இங்கே நிறைய விதமான பைக் ரேஸ் இருக்கு. சின்ன பசங்க பைக்ல உட்காந்து பைக் ரேஸ் ஆடுறது ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. பைக் ரேஸ் பக்கத்துல கார் ரேஸ் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. கார் ரேஸ் ஸ்டேரிங்கா இருக்கு பாருங்க. ரியலிஸ்டிக்கா ஆடுற மாதிரி இருக்கும் ரேஸ் எல்லாமே. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரேஸ் பிடிக்கும், கேம் பிடிக்காத யாருக்குமே இல்லைங்க. பட் உங்களுக்கு குறிப்பிட்ட கார் ரேஸ், பைக் ரேஸ் பிடிக்குமா? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இங்க பாருங்களேன், இங்க பே கேம் வச்சிருக்காங்க. டிசைன்லாம் பாருங்க, ஹாண்டட் ஹவுஸ் கேம் நல்லா இருக்கு டிசைன்லாம் பாக்குறதுக்கு.
அங்கே பாருங்க, பேஸ்கெட் பால் கேம் இருக்கு. நீங்கள் பேஸ்கெட் பால் போட்டீங்கன்னா பாயிண்ட்ஸ் வரும். ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இதுக்கு பக்கத்தில் அந்த கிளாஸை ரிங் போட்டீங்கன்னா இங்கே டாய் தருவாங்க. நிறைய டாய் வச்சுங்க பாருங்க. நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா டாய் தருவாங்க. நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு இதெல்லாம். அங்கே பாருங்க, சூப்பராக குட்டி ட்ரெயின் ரைடுக்கு சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க இந்த ரைட்ல போயிட்டு. அங்கே பாருங்க, பக்கத்துல ஒரு பெரிய ரைடு வச்சிருக்காங்க. செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. அங்கே பாருங்க, பக்கத்துல இருந்து உள்ள சின்ன பசங்க மேலே போயிட்டு கீழே போய் சதக்கிட்டே வர்றது போல ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. என்ஜாய் பண்றாங்க சின்ன பசங்க மேலே போயிட்டு விளையாடிட்டு. அங்க பாருங்க, இன்னொரு கார் ரேஸ் இருக்கு. ஸ்டியரிங் வச்சிருக்காங்க. அழகா ஸ்டியரிங் வச்சு கேம் ஆடலாம் போல. கார் ரேஸ் சூப்பரா இருக்குல்ல.
Hi guys, I'm seeing him after a long time, and this vibe with him, he's my best friend. And just like and subscribe for him, and he's doing very good. He's vlogging very best, I think so. And after a long time, I'm seeing him. <laughs> மக்களே, என் நண்பனை சப்போர்ட் பண்ணுங்க.
ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு நான் என் ஃப்ரெண்டை பார்க்குறேன். ஸோ நான் வந்து ஊர் சுற்றலாம் ஃப்ரெண்டோட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் மாலுக்கு. ஸோ
Always vibe, chill, okay?
நீங்களும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
நீங்க இந்த மால்ல ஃபன் சிட்டி தாண்டி வந்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்கும். உள்ள போயிட்டு ஃபுட் கோர்ட்ல என்ன ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க பார்ப்போம். ஃபுட் கோர்ட் உள்ள அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து ஃபர்ஸ்ட் கக்கடான்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. எனக்கு புதுசாக இருந்துச்சு ரெஸ்டாரண்ட் பார்க்கறதுக்கு. அப்படியே உள்ள போயிட்டே வருவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கலிஃபோர்னியா புரிட்டோன்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. இது வந்து ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட். அதுக்கு ஆப்போசிட்ல பர்கர் கிங் வச்சிருக்காங்க. அப்படியே இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தாங்க. அங்கே பாருங்க, மெட்ராஸ் மாப்பிள்ளை ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல வந்து ஃப்ரோசன் பாட்டில், மில்க் ஷேக் செம்மையா இருக்கு வாங்கி குடிக்கிறதுக்கு. ஃப்ராங்கி டெசர்ட் ஒர்க் சொல்லிட்டு நிறைய ஷாப் வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, சீட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. தாராளமாக உட்காந்து சாப்பிடும் போது பெருசாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க ஃபுட் கோர்ட்ல.
நீங்கள் யாராச்சும் பஞ்சாபி டிஷ் சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. அங்கே பாருங்க, ஸ்ட்ரீட் ஃபுட் பஞ்சாபின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, ஃப்ரூட் பஞ்சுன்னு சொல்லி இங்கே ஜூஸ் ஷாப் வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்து டேக்கபிள்ஸ் வந்து ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. இங்கே ஃபுட் கோர்ட் இந்த EA mall explore பண்ணியாச்சுங்க. நீங்கள் யாராச்சும் இந்த EA மாலில் ஃபுட் கோர்ட்டில் வந்து எந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டைம் இப்போ மதியம் 1:30 மணிக்கு செம்ம பசியில் இருக்குங்க. பட் நான் வந்து ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட போகிறது EA மாலில். நான் எங்கே போய் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ இந்த EA மாலில் சூப்பரான இடத்துக்கு போக போகிறேன். அதுதான் PVR cinemas. இந்த PVR சினிமாஸில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. நம்ம சூப்பராக விஷயத்தை பார்க்கலாம். என்னன்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உள்ள போய் நான் காட்டுறேன் உங்களுக்கு அதை. இப்போ நீங்கள் பார்க்குறத PVR cinemas entrance. உள்ளே போவோமா வாங்க. PVR cinemas உள்ளே வந்தோன்னா கூலி படம் போயிட்டு இருக்கு. நான் வீடியோ எடுக்கிறப்ப ஓடிடி படம் ரிலீஸ் ஆகலை. இன்னும் இந்த படம் பார்க்க நிறைய பேர் ஃபேமிலியாக வராங்க, குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா இந்த படம் வந்து 18+ மாதிரி தான் படம் பார்க்க வரணும். ஃபேமிலிஸோட வந்து படம் பார்க்க முடியாமல் போகிறாங்க இன்ன வரைக்கும்.
இந்த PVR cinemas மொத்தம் 8 ஸ்க்ரீன் இருக்குது. எல்லா ஸ்க்ரீனும் ஆடின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆடி 1 ஆடி 2க்கும் ஒரு பேர் இருக்கும் ஸ்க்ரீனுக்கு. இந்த EA மாலில் ஆடி 5 ப்ளஸ்ன்னு சொல்கிற ஸ்க்ரீன் தான் இருக்கிறதே பெரிய ஸ்க்ரீன் இந்த EA மாலில் PVR சினிமாஸில். இந்த EA மாலில் நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற ஆடி 5 ப்ளஸ்ன்னு சொல்கிற ஸ்க்ரீன் தான் பெரிய ஸ்க்ரீன் இந்த EA மாலில். சும்மா போய் பார்ப்போமா? நான் இந்த படம் புக் பண்ணல, நான் சும்மா மால் சுற்றி பார்க்க தான் வந்தேன். உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி படம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க, கான்ஜரிங் படம் போயிட்டு இருக்கு. நான் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன். இந்த EA மாலில் எல்லா தியேட்டர்லேயும் வந்து ப்ரொஜெக்டர் வந்து தியேட்டர் உள்ளே வச்சிருப்பாங்க, நம்ம பார்க்க முடியாது. இந்த EA மாலில் மட்டும் PVR cinemas தான் ப்ரொஜெக்டர் வெளியில் வச்சிருப்பாங்க. நம்ம மக்கள் பார்க்குற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டாப்ல ப்ரொஜெக்டர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? எல்லா ஸ்கிரீன்ஸுக்கும் வெளியில வச்சிருப்பாங்க. நம்ம அழகாக உட்காந்து பார்க்கலாம் ப்ரொஜெக்டர். இங்கே உங்களுக்கு இது புதுசாக தெரிஞ்ச வீடியோ லைக் பண்ணுங்க. அங்கே பாருங்க, ஆடி 3 ஸ்பாட்னு சொல்லி ஸ்க்ரீன் இருக்கு. சும்மா உள்ள போய் பார்ப்போமா நம்ம? டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எந்த படமும் ஓடவே இல்லை. அப்படியே நான் வந்துட்டேன் ரிட்டன். அங்கே பாருங்க, டாப்ல ப்ரொஜெக்டர் வச்சிருக்காங்க. இது ஆடி 3 CV. இப்போ நான் உள்ள போய் காமிச்சேன்னா அதுக்கு பக்கத்தில் ஆடி 1 ஆடி 2 ஸ்க்ரீன் இருக்கு. எல்லாமே ப்ரொஜெக்டர் நீங்கள் வெளில பார்க்கலாம் இந்த PVR சினிமாஸில் EA மாலில். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் புதுசாக தெரிஞ்சால் லைக் பண்ணிட்டு பாருங்க வீடியோவை. இங்கே நீங்கள் இன்டர்வலுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாலுன்றதுனால.
நான் இப்போ லாஸ்ட்டாக இந்த இடத்துல வந்திருக்கேன். இந்த இடத்துல ரெண்டு ஸ்க்ரீன் வச்சிருக்காங்க, டாப் ப்ரொஜெக்டர் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்நாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தனி ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கிறதுனால இன்டர்வலில் நல்லாயிருக்கு. இந்த EA mall பார்க்குறதுக்கு இந்த PVR cinema சூப்பராக இருக்குது. அங்கே ஸ்க்ரீனில் படம் ஓடிட்டு இருக்கு, சும்மா ட்ரெய்லர் மாதிரி. இங்கே பாருங்கள், சீட்லாம் இருக்குது. அழகாக நீங்கள் வெயிட்டிங் டைம் உட்காந்துட்டு போகலாம். இங்கே வேடிக்கை பார்த்துட்டு உட்காரலாம் ரிலாக்ஸாக. நல்லாயிருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு குஷன் சீட்டோட.
ஸோ இதுதான் EA mall. Exit ஆகிட்டோம். எக்ஸிட் ஆகிட்டு இங்கே வந்தீங்கன்னா இங்கே கடைலாம் வச்சுருக்காங்க. ஸோ என்னன்னு தெரியல, ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். சாரீஸ் சுடிதார்லாம் வச்சுருக்காங்க. ஸோ லேடிஸ்க்கான அதெல்லாம் இங்கே இருக்குது. போட்டு ஷீன் எல்லாமே அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. மேபி ஆஃபரில் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ இந்த கடை ஃபுல்லாக லேடிஸ்க்காக தான். ஸோ அதுதான் சேல்ஸ் பண்ணுறாங்க. சாரீஸு, சுடிதார்ஸு, நைட்டி எல்லாமே அதான். ஸோ நீங்கள் இந்த EA mall vlog video ஏ மூலியமாக இந்த ஆன் டைம் vlogல பார்த்துருப்பீங்க. ஸோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் EA மாலை சுற்றி காமிச்சிருப்பேன், மாலை எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பேன். நிறைய ஷாப்ஸாக பிராண்டட் ஷாப்ஸ் தான் இருக்குது, எக்ஸ்போர்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். அதே மாதிரி ஃபுட் கோர்ட்டை உள்ளே இருக்குது. இந்த ஃபுட் கோர்ட்டை காமிச்சிருப்பேன். பட் ஆனால் ஃபுட் கோர்ட்னா EA மாலில் சாப்பிடல, மாலுக்கு வெளியில் சாப்பிட்லான்னு இருக்கேன். ஸோ நான் வந்து மாலுக்கு வெளியில் போய் நான்வெஜ் கடையில் சாப்பிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து EA மாலில் வந்து PVR சினிமாஸும் இருக்குது. ஸோ உள்ள ஸ்க்ரீன்ஸும் நான் காமிச்சிருப்பேன், PVR cinema ஸ்க்ரீன்ஸும் நான் காமிச்சிருப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த EA mall vlog video பிடிச்சிருந்தா இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து சாப்பிட்டுட்டு தான் வீடியோ முடிக்க போகிறேன். நான்வெஜ் கடை போய் தேடி சாப்பிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுவேன், பாருங்கள். ஸோ EA mall வெளியில் நிறைய கடைங்க இருக்குது. நான் ஏதாச்சும் நான்வெஜ் கடை தேடி போக போகிறேன், வாங்க பார்ப்போம். ஸோ நான் ஒரு கடை பார்த்துருக்கேன், என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ பிரியாணி சொல்லிட்டு கடை ஆஃபர் சொல்லி போட்டிருக்கு. சிக்கன் பிரியாணி 150, மட்டன் பிரியாணி 170 சொல்லி போட்டிருக்கு. நான் போய் அந்த பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, வாங்க பார்ப்போம்.
நான் இப்போ பாம் ஜுபைனா ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கேன், நான்வெஜ் சாப்பிட. வாங்க போய் பார்ப்போம். நான் வந்து சூப்பராக சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த சிக்கன் பிரியாணி ரெண்டு முட்டை இருக்குல்ல, பார்க்க சூப்பராக இருக்குல்ல. ஆனால் ரெண்டு முட்டை இல்லை. நான் சாப்பிட்றப்ப என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அடுத்ததாக நாங்கள் வந்து தந்தூரி ஆஃப் பிளேட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 4 பீஸ் சிக்கன் கொடுத்துருக்காங்க வித் வெஜ் மைனஸோட ஆனியன் கேரட் தந்திருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. சாப்பிட்டு பார்த்தா எப்படின்னு சொல்லி தெரியும் நமக்கு. சுட சுட பிரியாணி அழகாக பிளேட்டில் போட்டாங்க. அப்போதான் தெரிஞ்சு 2 முட்டையில் ஒரு முட்டை தான் பிரித்து வச்சிருக்காங்க. பிரியாணி பார்க்க சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போமா இப்போ நம்ம? சுட சுட பிரியாணியை கத்திரிக்கோடை சேர்ந்து சாப்பிட்டா ரொம்ப ஆவரேஜாக இருக்குது. சுத்தமாக காரமே இல்லை, ஆவரேஜாக இருக்குது பிரியாணி சாப்பிட. அடுத்ததான் அவங்க கொடுத்த இந்த தந்தூரியை அந்த சிக்கன் பீஸ் அழகாக பிச்சு பார்த்தோம். சிக்கன் பீஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. அவங்க கொடுத்த இந்த வெஜ் மயோனஸோட அந்த சிக்கன் பீஸ் சாப்பிட்டு பார்த்தோம். இது கொஞ்சம் ஒருத்துங்க வாங்குற காசுக்கு நல்லா இருக்கு டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்கு இந்த EA mall video vlog video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.